குமரகுரு சுவாமிகள் எத்தனையோ அரிய செய்திகளை நம் வாழ்க்கையின் நலம் பெற வழங்கியிருக்கிறார். அத்தகைய நீதிநெறி விளக்கத்தில் அமைந்த பாடல்களில் 63வது பாடலை நாம் சிந்திப்போம். தகுதியற்ற விருப்பம் அல்லது ஆசைகளினால் மனிதர்கள் எப்படி அழிகிறார்கள் என்பதை சொல்லுகிற பாடல். பெற்ற சிறுக பெறாது பெரிதுள்ளும் சிற்றுயிர்க்கு ஆக்கம் அரிதம்மா முற்றும் வரவர வாய்மடுத்து வல்விராய் மாய எரிதழல் மாயாது இரா. ஒரு தீ எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீயிலே நாம் விறகுகளை போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அந்த தீ என்ன செய்யும்? தன் வாயினால் அந்த விறகுகளை வாங்கி கொண்டு மேலும் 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 அது எரியும். அதுபோல தன்னால் பெறப்பட்ட பொருளை மதித்து போற்றாமல் செலவு செய்துவிட்டு பெற முடியாத பிற பொருள் மேல் ஆசைப்படுவது இருக்கிறதே, அவர்கள் தான் பெற்ற பொருளையெல்லாம் இழந்து விடுவார்கள். எப்படி தான் பெற்ற விறகுகளையெல்லாம் எரித்து விடுகிற தீ போல இந்த ஆசையானது தான் பெற்ற செல்வத்தை துய்க்காமல் அதனை பாதுகாக்காமல் இன்னும் பெற வேண்டும் பெற வேண்டும் என்று பிறருடைய செல்வத்தின் மேல் ஆசைப்படுவது எதை போல என்றால் இருக்கிற செல்வத்தையும் இழந்து விடுவதற்கு ஒக்கும் என்று சொல்கிறார். எரியும் தீயானது எவ்வளவு விறகுகளை போட்டாலும் எரித்து அழித்துவிடும். அதுபோல ஆசையானது எல்லாவற்றையும் அழித்துவிடும். அவா என்பது எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக, எல்லா தீமைகளுக்கும் அடிப்படையாக இருப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்று சிதம்பரம் மும்மணி கோவை சொல்லுகிறார். எனவே செல்வம் என்று என்ன சொன்னால் போதும் என்று நினைக்கிற மனம், போதும் என்று நினைக்கிற மனமே புண் செய்யும் மருந்து என்று சொல்வார்கள். அதை மிக அழகாக வள்ளுவர் சொல்வார், வேண்டாமை என்ன வெளிச்செல்வம் என்று சொல்கிறார். எதிரடா சிறந்த செல்வம் என்று கேட்டால் அவர் சொல்கிறார், வேண்டாம் வேண்டாம் என்று யார் மறுக்கிறார்களோ அதுதான் மிகச்சிறந்த செல்வம் என்று சொல்கிறார். எனவே கிடைத்ததை மதிக்காமல் அலட்சியப்படுத்திவிட்டு வேறொன்றுக்காக அலைகிற அலைச்சல் இருக்கிறதே, அது எவ்வளவு சிறப்புடையதா என்றால் இல்லை என்றுதான் நாம் எண்ண வேண்டும். எனவே கிடைத்ததை வைத்து வெற்றி பெற முயல வேண்டும். அவ்வாறு இல்லாமல் கிடைக்காததை நோக்கி தம்மை ஆசையினாலே அழிந்து அழித்து கொள்வர் இருக்கிறார்களே, அவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள் என்று சொல்லுகிற நல்ல பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அந்த பாடல், பெற்ற சிறகு பெறாத பெரிதுள்ளும் சிற்றுயிர்க்கு ஆக்கம் அரிதம்மா முற்றும் வரவர வாய்மடுத்து வல்விராய் மாய எரிதல் மாய்தல் இரா என்று அந்த பாடலை நமக்கு வழங்கியிருக்கிறார் குமரகுருபரர் சுவாமி.